எல்லாருக்கும் வணக்கம். மத்திய அரசின் கீழ் உள்ள மத்திய உளவுத்துறை, அந்த மத்திய உளவுத்துறையில பாதுகாப்பு உதவியாளர் பணிக்கான காலியிடங்கள் அதை நிரப்ப போறாங்க. அந்த நிரப்புவதற்கான அறிவிக்கை வெளியாயிருக்கு. இப்ப இதுல 4987 காலியிடங்கள் இருக்கு. அதாவது இது வந்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள். இதுல அந்தந்த மாநிலத்துக்குன்னு தனித்தனியான பணியிடங்களும் இருக்கும். ஓகே, இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி தேதி ஆகஸ்ட் 17ஆம் தேதி. இதுல என்ன அப்படின்னா, அதாவது 18 வயசு நமக்கு முடிஞ்சிருக்கணும். 27 வயதுங்கிறது அதிகபட்ச வயது. ஆனா அந்த 27ங்கிறது பொது பிரிவினருக்கு. இடஒதுக்கீட்டு பிரிவினர்ல EWS தவிர மற்ற எல்லாருக்கும் அரசு விதிமுறைகளின்படி அந்த வயது தளர்ச்சி அதுல இருக்கும். இதுல தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா 3 டயர். இதுல முதல் டயர் வந்து ஆன்லைன்ல எக்ஸாம் நடக்கும். நீங்க மற்ற SSC ரயில்வேக்கெல்லாம் நடக்கிற மாதிரி அந்த தேர்வு இருக்கும். டயர் 2 டிஸ்கிரிப்டிவ்ல இருக்கும், ஆஃப்லைன்ல இருக்கும். ஓகே, டயர் 3ங்கிறது வந்து அது இன்டர்வியூவாகவும் இருக்கலாம், பர்சனாலிட்டி டெஸ்டாகவும் இருக்கலாம். இது வந்து இப்போ இதுல செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் இருக்கு, செக்யூரிட்டி எக்ஸிக்யூட்டிவ் இருக்கு. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கும் சில வித்தியாசங்கள் வரும் இந்த தேர்வு முறையில. அதெல்லாம் விவரமா அறிவிக்கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவிக்கையை நீங்க வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய அந்த லிங்க், ஓகே, அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் நீங்க முழு அறிவிக்கையை நீங்க பார்த்துக்கலாம். நீங்க அந்த முழு அறிவிக்கையில கூடுதல் விவரங்கள், அதாவது இந்த எவ்வளவு உங்களுக்கு வயது தளர்ச்சி இருக்கு, இல்ல அந்த சிலபஸ் என்ன, எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அதுல முழு விவரங்களோட தந்திருக்கு. எவ்வளவு ஃபீஸ் கட்டணும், எந்தெந்த கேட்டகரி எவ்வளவு ஃபீஸ் கட்டணும், இது மாதிரியான விவரங்கள் நிறைய அதுல இருக்கும். முதல்ல அந்த அறிவிக்கையை கவனமா படிச்சுட்டு, இன்னும் டைம் இருக்கே, ஆகஸ்ட் 17க்கு டைம் இருக்கேன்னு சொல்லி காத்துட்டு இருக்காம சீக்கிரமா அப்ளை பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல இந்த வேலை வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லா தேர்வுகளுக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தேர்வு நடைமுறை தான் இருக்கு. அப்ப இது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க தொடர்ந்து, அதாவது இந்த விளம்பரங்களுக்காக அறிவிக்கைகளுக்காக காத்திருக்காம தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்றதுதான் நம்மளை வந்து கண்டிப்பா ஜெயிக்க வைக்கும்.